TAMIL KSR channel விடுகதையும் அதற்குரிய விடைகளும் விடைக்குரிய படங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த விடுகதையும் விடைக்குரிய படங்களையும் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் KSR சேனலில் விடுகதையும் அதற்குரிய விடை பகுதியும் தான் பார்த்துட்ருக்கோம். இன்றைய பதிவில் பார்க்கக்கூடிய விடுகதையும் அதற்குரிய விடைகளும். மார்மட்டு கோரையிலே மயிலைக்காலை மேயுது. பேன். 3 போலீஸ்காரனுக்கு ஒரே தொப்பி. பனம்பழம். மொட்டை மரத்தில் 300 காக்காய். பரிசில், அதாவது தண்ணீரிலே செல்லக்கூடிய பரிசில்.
டியூப்லைட் எரியுதா?
விரித்த பாயை சுருட்ட முடியாது. கோலம். வெள்ளி ரூபாய் துள்ளி விழும். மீன். அடி அடி என்று அடித்து உரி உரி என்று உரிப்பது எது? புளியம்பழம். அடித்தால் அழுவான், விட்டால் சிரிப்பான். தேங்காய். அடே படே என்பான், வீட்டை விட்டு போக மாட்டான். அது என்ன? நாக்கு. அநேக கொடியும் பூவும் இருக்கும், ஆனால் செடியல்ல. ரூபாய் நாணயம். அர்த்தராத்திரியிலே ஆட்டம், 5-6 பேர் வந்தால் ஓட்டம். மலை. அரக்குப்பட்டு அழகான பட்டு, கண்பட்டு கலங்குதப்பா சின்னப்பட்டு. அது என்ன பட்டு? பட்டு பூச்சி.
அரிசி பணத்துக்கு ஒருபடி, ஆக்கி தின்ன ஆள் இல்லை. பணம் என்பது அந்த காலத்து ரூபாய் நோட்டை சொல்கிறது. அரிசியினுடைய பணத்துக்கு ஒரு படி, அதாவது பணத்துக்கு ஒரு படி அப்படின்னு சொன்னால் அது காசினுடைய பெயரை சொல்வது. அந்த பணத்துக்கு ஒரு படி அரிசி, ஆனால் ஆக்கி தின்ன ஆள் இல்லை. அது என்ன? உப்பு. மது இல்லாமல் தள்ளாடுவான், தண்ணீரில் அது எது? நாக்கு. பறந்தபடி பாடுவான், உட்கார்ந்தால் ரத்தம் குடிப்பான், அவன் யார்? கொசு. நாலு மூளை பெட்டி, அதில் ஓடும் குதிரை பெட்டி, அது என்ன? அம்மி குளவி. காலை எழுப்பும் கடிகாரம், வாயே அதற்கு ஆதாரம், அது என்ன? சேவல். கல்லை சுமந்தவன் கறிக்கு ருசி, அவன் யார்? புடலங்காய். ஒளி கொடுத்து அழைப்பான், உரையாடலில் திளைப்பான், அவன் யார்? தொலைபேசி. வேரில்லை முளைத்திருக்கு, இலையில்லை கிளை இருக்கு, அது என்ன? மான் கொம்பு. பல்லிருப்பவள் கடிக்கல, பல் இல்லாதவன் கடிக்கிறான், அவன் யார்? சீப்பு செருப்பு. பாதுகாப்பான பெட்டிக்குள் பலரும் விரும்பும் கடிகாரம், அது என்ன? இதயம். அம்மா புடவை மடிக்க முடியாது, அப்பா பணத்தை எண்ண முடியாது, அது என்ன? வானம், விண்மீன். விண்மீன்கிறது நட்சத்திரம், ஆகாயத்தில் இருக்கின்ற நட்சத்திரம். அதாவது வானத்தை புடவையாகவும் அதில் இருக்கின்ற நட்சத்திரங்களை அப்பா பணமாகவும் இதில் சொல்லப்பட்டிருக்கு. அறைகள் அறநூறு, அத்தனையும் ஒரே அளவு, அது என்ன? அறைகள், அறைகள்னா ரூமுன்னு சொல்ல முடியாது. அறைகள் 600, அத்தனையும் ஒரே அளவு, அது என்ன? தேன்கூடு. விதிகளையும் அதற்குரிய விடைகளையும் பார்த்தோம். நன்றி, வணக்கம். இதற்குரிய படங்கள் இதனுடன் இணைக்கப்படும். TAMIL KSR சேனலில் விடுகதையும் அதற்குரிய விடைகளும் விடைக்குரிய படங்களும் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். விடுகதையும் அதற்குரிய விடைகளையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
தெரியுதுல.
விடுகதையும் அதற்குரிய விடை படங்களும் இணைக்கப்பட்டுள்ளது. விடுகதையை பாருங்கள், அதற்கு உண்டான விடைக்குரிய படங்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம். விடுகதைக்குரிய படங்கள் தொடர்ந்து அந்த விடுகதைகள். ஓடுகின்ற குதிரைக்கு நிலாவெல்லாம் ஓட்டை, புகை வண்டி ரயில், கண்ணுக்கடியில் விழும் தேள், கழுத்தை அறுத்தால் கண் தெரியும் நுங்கு, உள்ளங்கை எறும்பு, கேழ்வரகு பல், குழிப்பணியாரம், பட்டாணிக்கடலை, அகப்பை, செருப்பு, வைக்கோல் நெல், திரி இல்லாத விளக்கு சூரியன், புகை கட்டில், மிளகாய் விதை, வாழைப்பட்டை, வான ஊர்தி, புகை, சேவல், குங்குமப்பூ, பெட்டியை திறந்தால் பலாப்பழம், பெருங்காயம், தலையில் சிங்காரம், பம்பரம், பொடிப்பையனுக்கு பொருத்து தீக்குச்சி.
TAMIL KSR channel விடுகதையும் அதற்குரிய விடைப்படங்களும் தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதற்குரிய படங்கள் தான் உங்களுக்கு இந்த விடைக்குரிய படங்கள் தொடர்ந்து வந்துகிட்ருக்கு. அந்த விடுகதையும் அதற்குரிய படங்களையும் பாருங்கள். வரிசைப்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த வரிசைப்படுத்திய படங்களையும் விடுகதையும் பாருங்கள். நன்றி, வணக்கம். பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் பால், தயிர், வெண்ணெய், நெய், மோர் என்று சொல்லக்கூடிய பயிர். நன்றி, வணக்கம்.